அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகர் விஜய் குறித்தும் ஆதவ் அர்ஜுன் குறித்தும் சீமான் அவர்கள் வெளியிட்ட தகவல். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தில் திருமாவளவன் கூட்டணி வைப்பாரு அப்படின்னு பார்த்தா திருமாவளவனிடமிருந்து விலகி ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில இணைந்திருந்தார். அவர் விஜய் கட்சியில இணைந்ததிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும், குறிப்பாக திமுக, நாம் தமிழர் இந்த இரண்டு கட்சிகளையுமே ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நபராக மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயால நேரடியாக சீமானை விமர்சிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினாலையும், சீமானை விமர்சித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை நிலைக்க முடியும் அப்படின்ற காரணத்தினாலையும் ஆதவ் அர்ஜுனை களமிறக்கி விஜயுடைய ஒரு மாஸ்டர் பிளான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் அப்படின்றத பல பேர் பார்த்தீங்கன்னா விமர்சனங்களாகவும் சொல்லியிருக்காங்க. முக்கியமான அரசியல் விமர்சகர்களும் இந்த ஒரு தகவலை தான் வெளியிட்டிருந்தாங்க. இப்படி இருக்க இன்றைய தினம் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. புசி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனும் அதிமுக கட்சி குறித்தும் எடப்பாடி பழனிசாமி குறித்தும் ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உங்களுக்கு எப்படி இவ்வளவு திமிர் வரலாம் அப்படின்னும், ஒரு முன்னாள் முதல்வரும் எதிர்கட்சியின் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை இவ்வளவு அவதூறாகவும் அதுவும் மீடியா முன்னாடி பேசுறதுக்கு எப்படி விஜய் கட்சியில இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்து மேல ரொம்பவே கடுப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் விஜய்க்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்காகவும் தற்போது மாறி இருக்கு. இந்த விஷயம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல சீமானிடம் நெறியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, இதே ஆதவ் அர்ஜுனா தான் அதிமுக கட்சியில வந்து இணைங்க, துணை முதல்வர் பதவி வாங்கி தரேன் அப்படின்னு என்னிடமே சொல்லியிருந்தாரு அப்படின்னு அதிர்ச்சிகர தகவலை சீமான் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்காரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் கட்சி மாறுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் அப்படின்ற காரணத்தினால மக்களும் இந்த ஒரு விஷயத்திற்கு ரொம்பவே பழக்கப்பட்டு தான் போயிருக்காங்க. யாராவது இந்த கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு மாறுறாங்க அப்படின்னா அதை ஒரு பெரிய விமர்சனமாக வைக்காம அரசியல்னாலே அதுதானே அப்படின்ற ஒரு புரிதலில் தான் தற்போது மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்துக்குமே பழக்கப்பட்டுருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் அரசியலே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் தற்போது தமிழக வெற்றி கழகத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளும் பழசாக மாறிடுச்சு. நம்ம விஜய் அண்ணனை வச்சு இந்த கட்சியை மேம்படுத்தி நிச்சயமாக நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்ற நோக்கத்துல தான் ஆதவ் அர்ஜுன் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட நிர்வாகிகள் திமுக அதிமுக இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்துல இணைந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பாத்தீங்கன்னா கடந்த மாதத்துல மட்டும் இருபதற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் விலகி தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்காங்க. இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதிகமாக எழுப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் சீமான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.